ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மழைங்க. நேற்று நைட் நம்ம ஊரில் செம மழை பெஞ்சுது. அதனால் பாருங்கள் கிளைமேட்டே ஒரு மாதிரியாக இருக்குது. வெயிலும் வரல, வெயிலும் அடிக்கல. செடிங்களில் வந்து நல்லா பூங்கெல்லாம் பூத்துருக்கு, ரோஸுங்கெல்லாம் நல்லா பூத்துருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே மோல்டிங் போட்டதுனால கொஞ்சம் வசதியாக போயிடுச்சு. ஏன்னா வந்து மழை இல்லை, வெயிலும் வரல. ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அதுக்குள்ளார எழுந்து எதனா சாமானமாக கழுவிட்டு தெருவாசல்லாம் விளக்கிட்டு தண்ணி பிடிச்சிட்டு ஏன்னா இட்லி எதனா சுடலான்னு தான் இருக்கும். ஏன்னா அவள் எழுந்தான்னா அவள் கூட விளையாடுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. சரி, அவள் எழுந்துக்கிட்டாக்குள்ளே நம்ம இந்த வேலையை சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா அவள் கூட கொஞ்சம் ஜாலியாக விளையாடின்னு இருக்கலாம். ரெண்டு பேருமே தூங்கின்னு இருக்காங்க. மாமாவும் தூங்கிட்டு இருக்காங்க, ஸ்ரீவாணி பாப்பாவும் தூங்கின்னு இருக்காங்க. கூப்பிட்டுனுக்குறா ஸ்ரீவாணி, அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுனுக்குறா. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா, கேக்குதாங்க உங்களுக்கு குரலு? வாடி தங்கம், நீ எழுந்துக்கிட்டாக்குள்ள அம்மா சாமா தேய்ச்சிடலான்னு பார்த்தேன். ஐயோ ஐயோ, பிறந்த மேனிலையா வரா. என்னடி தங்கம் தூங்கி எழுந்துட்டீங்களா பட்டோ? சரிடி தங்கம், என் சாமி இது. அம்மாக்கு ஒரு முத்தா. தூங்கி எழுந்துட்டீங்களா? வளையல் நல்லா இருக்குது, கையில காட்டுங்க, அங்க காட்டுங்க, இப்படி தூக்கி காட்டுங்க கையை. ஆ சூப்பரா இருக்கு வளையல்.
வெங்காயம் போடுற மாதிரி குருமாக்கு ரெடி ஆயிடுச்சுமா. ஆயிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னா இது ரெடி வதங்கிட்ட பிறகு தக்காளி போட்டுக்கணுமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அம்மா வந்து மசாலா அரைச்சிக்கலாம் குழம்புக்கு. அரைச்சிக்கின பிறகு மசாலா அதில் ஊற்றிக்கலாம்.
என்னென்ன மசாலாமா, என்னென்ன எடுத்து வச்சுக்கிறீங்க?
இதை பாருமா,
பட்டை, லவங்கம், ஆ ம் கசகசா, முந்திரி எல்லாம் எடுத்து வச்சு, ம் மிளகு கலக்கி காட்டுங்க அப்படியே.
பட்டை, லவங்கம், இஞ்சி, கசகசா, முந்திரி, ஏலக்காய், அப்புறமா என்னது மிளகு, சீரகம். இதோ மிளகு மிளகு இருக்குது, இதோ சீரகம் இருக்குது, பெரு சீர பெரிய சீரகம், பூண்டு, கசகசா, பட்டை, இது ஏலக்காய்,
மிளகு எல்லாமே. இது வந்து ஆ ம் எல்லாமே. ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா.
தேங்காய், பச்சை மிளகா.
ஆ சரி போட்டுங்க. வெங்காயம் வதங்கிட்டு
நான் வந்து தேங்காவும் பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன்.
அது கூடவே வந்து இந்த மசாலாவையும் போட்டுக்கலாம்.
இந்த மசாலாவும் போட்டுக்கிறேன்.
ம் இப்போ நல்லா நம்ம நைஸாக அதை அரைச்சி எடுத்துக்கலாம் இல்லைம்மா?
ஆமாம் ஆமாம், அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம் ம் சரிம்மா சரிம்மா சரி.
அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
அம்மா மிக்சியில் அம்மா அரைக்கிறாங்க, இங்கே பாருங்க. ஆ ஆ அம்மா மிக்சியில் அம்மா அரைக்கிறாங்க.
அம்மா மிக்சியில் அம்மா அரைக்கிறேன். ம்
இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு அம்மா அம்மா மிக்சியில் அம்மா அரைச்சின்னுக்குறாங்க.
என்னம்மா? ஆமாம்மா, உங்ககிட்ட யாருக்கிட்ட இருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அம்மா அரைச்சின்னு இருக்கிறல்ல அம்மா, அதே மாதிரி உங்ககிட்ட யாருக்கிட்ட இருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆ ஆமா, இருக்குதா பாருங்க அம்மா மிக்சியா.
மிக்சியவா? சரிம்மா,
இதே மாதிரி அம்மா மிக்சி உங்ககிட்ட இருந்தா பாரு, அம்மா கிட்டயும் இருக்கு நம்ம கிட்டயும் இருக்குது ஆனு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே.
உங்ககிட்ட யாருக்கிட்ட இருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அம்மா அரைச்சின்னு இருக்கிறல்ல அம்மா, அதே மாதிரி உங்ககிட்ட யாருக்கிட்ட இருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அம்மா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுமா. இந்த மசாலா ஊற்ற போறேன்.
ஆ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க.
இதை பாருங்க,
அங்கே பாருங்க, வச்சு இதில் வந்து மசாலா ஊற்ற போகிறாங்க அம்மா.
இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணுமா.
வதங்கினோன்னா நம்ம சுண்டல் போட்டுக்கலாம்.
ஆமாம், சுண்டல் போட்ட சுண்டல் அந்த உருளைக்கிழங்கு போட்டுன்னுமா தண்ணி ஊற்றிக்கலாம்.
சுண்டல் போட்டுன்னு தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இங்கேயும் பருப்பு வெந்துட்டு இருக்குமா?
ஆமாம், வெந்துடுச்சு, கரைஞ்சி தாளிக்கணும்.
கடையணும்ல. ம் சரி, சுண்டல் போட்டாச்சுங்க.
இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டுமா, அப்புறமா உருளைக்கிழங்கு.
ம் வதங்கினோன்னா நம்ம உருளைக்கிழங்கு தண்ணியெல்லாம் போடும்.
ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்தது இல்லை, அது நம்ம கலரும் போது உடஞ்சிடும்.
ம் ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இட்லிக்கு வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் இட்லி வந்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா குருமா குழம்பு வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க ஊற்ற போகிறாங்க. இட்லிக்கு மாவு தான் ரெடி ஆயிடுச்சு. இங்கே தண்ணி காஞ்சிட்டு இருக்கு. இங்கே அம்மா இட்லி ஊற்றிட்டு இருக்காங்க.
வாங்க நம்ம வீட்டில் குருமா குழம்பும் இட்லியும் சாப்பிடுவீங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி ஊற்றியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருமா குழம்பும் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சுமா.
ம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. மதியத்துக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி வெந்தவொடனே சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். ஒரு கால் ஹவர் இட்லி வெந்தால் போதும். இட்லி நல்லா வெந்துட்டு இருக்குங்க.
இப்போ சாப்பிட வேண்டியதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து அம்மா வந்து காலையில்
குருமா குழம்புங்க. இன்னைக்கு காலையில எழுந்தோடனே குருமா குழம்பு. அத வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னடி பாத்துக்கிற பாப்பாவா அவ வந்து வரவே மாட்டேன்றாங்க, ஃபுல்லாவே வர மாட்டேன்றா, அப்படியே அழுவுறா, ரொம்ப அழுவுறா, என்னன்னே தெரியல. உட்காந்து அழுதுட்டே இருக்கு காலையில.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து இட்லி குருமா குழம்பு தான் வச்சிருக்கோம்.
வாங்க இட்லி சாப்பிடலாம் வாங்க நீங்களும்.
வர நாங்களும் கேட்டுதாங்கிறாங்க அட்ரஸ், நீ தான் கொடுக்க மாட்ற.
இல்ல இல்லைங்க, எல்லாம் வந்துதான் இருக்காங்க. ஏய் வந்துதான் இருந்தாங்க. நேத்து கூட ஒருத்தவங்க வந்தாங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க, பேசிட்டும் போனாங்க.
வராங்க, நம்ம வீட்டுக்கு வராங்க.
ஆஹ் நம்ம மேல அன்பு செலுத்துறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா நாங்களும் அன்பு செலுத்தின்னு தான் இருக்கோம். ஏய், என்னடி வரவானா நான் குடுக்கலன்னு வேற சொல்றேன்.
ஆமா, நீ குடுக்கலதான்.
இல்ல இப்ப குடுக்கலன்னா லாங் டிஸ்டன்ஸுங்க. இந்த விழுப்புரம் மாவட்டம், அந்த சேலம் மாவட்டம், அங்கிருந்தெல்லாம் வந்து அட்ரஸ் கேட்டா எப்படி கொடுக்க முடியும்? நம்ம அரக்கோணம் வந்துட்ட பிறகு நாங்க இங்க அரக்கோணம் வந்துட்டோங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்ட்டு.
சரிங்க, நான் கூப்பிடுறேன்.
ஆஹ் வாங்க இட்லி சாப்பிடலாம் வாங்க. பாருங்க இப்போ மோனாலிசா வர போறாங்க. வா.
நீங்க சாப்பிடுங்க, நான் வச்சுக்கிறேன். நான் அங்க பாரு, அங்க பாரு, மூஞ்ச கட்டு. ஸ்ரீ பாப்பாக்கு இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
வாங்க, நம்ம வீட்டுல இட்லி குருமா குழம்பு சாப்பிடலாம் வாங்க.
வாங்க சாப்பிடலாம் வாங்க.
அப்புறம் நீங்க என்ன இன்னைக்கு சமைச்சீங்கன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.
தானே நான் நல்லா தானேண்ணா?
இது சூப்பரா இருக்கு நானா.
நல்லா இருக்குமா? இருந்தாலும் காலையில இட்லி சாப்பிடுறது இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை. என்னதுரி தங்கம் தண்ணியா? ம் சரி குடி.
அதான் சாமி.
ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு டிஷ்டி சுத்தி போடுங்க, நிறைய கமெண்ட்ஸ் அதுதான் வந்துட்டு இருக்கு. ஆஹ் தினமும் டிஷ்டி சுத்தி தாங்க போட்டுட்டு இருக்கோம்.
எடுத்து சாப்பிடணா?
ஆனா வந்து உங்களுடைய நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி.
நீ எடுத்து சாப்பிடு. ஏன்? ம் வெறும் இட்லி சாப்பிட்றியா?
ஏமா வானான்ற
இந்தா, இல்லை எடுத்துக்கோ, சின்ன இட்லி இருக்கு எடுத்துக்கோ. ம் எடுத்துக்கோ, ம் எடுத்துக்கோ.
இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பாருங்க.
அப்புறம் நேற்று சரியான மழைங்க நம்ம ஊர்ல.
அதுவும் நேற்று
கரெக்டா நம்மளுக்கு மழை வந்தா தெரியாது, ஆனா இப்ப தெரியுது. ஏன்னா பக்கத்துல ஓடு போட்டிருக்கனால டம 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 ஆஹ் தகரம் போட்டனால
தகரம் தகரம். நீ தூங்கிட்ட நான் மழை பெய்யறப்போ.
நீ தூங்கிட்டனா மழை வரும்போது நீ தூங்கிட்ட.
ம் ஜோரா மழை பெஞ்சுது.
ம்
இல்லைன்னா உன்னை இட்டுன்னு போய் அம்மா தாத்தானா ஆயானா எல்லாத்துக்கும் காமிச்சிருப்போம்.
நீ காட்டியிருக்கலாம்.
நீ தூங்கிட்ட.
ஆமா நீ தூங்கிட்ட.
ஜோரா மழை பெஞ்சுது.
செம்ம மழை நானா.
நாங்களும் பயந்தோம், மேல இல்ல நம்ம ஓட்டு மேல டம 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 டமன்னு விழுந்துச்சு.
தேங்காய் எல்லாம் விழுந்துச்சு நானா. தேங்காய் இல்ல அதெல்லாம் விழுந்துச்சு.
நீ அழுவாதன்னா
இந்த காட்டுறேன், நீ இப்ப காட்டுறேன்.
காட்டுறேன் காட்டுறேன். நல்லா பேச்சு வந்ததுனால காட்டு காட்டு. ம்
பத்தா பத்தான்னு
பட்டா பட்டான்னு
பட்டா
போதுதான்.
விழுந்துதா மழை, பட்டா பட்டான்னு விழுந்துதா.
ம்
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
வா காட்டுறேன் உங்களுக்குன்றா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து அம்மா வந்து செம்மையாக சூப்பராக குருமா வச்சிருக்காங்க. மறக்காம நீங்களும் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் குருமா. காலையில டிஃபன் வந்து நம்ம வீட்டில் குருமா.
அப்புறம் வந்து யார் யாருக்கு குருமா சட்னி எல்லா சட்னியும் வச்சா கூட இட்லி சாப்பிட்டா இல்லைன்னு யாரு வீட்டுல திட்டுறீங்களோ மறக்காம ஒரு குட்டிக்கா.
ம் ஏன்னா நீ திட்டின்னு இருக்கல்லப்பா, அதனால சொல்றேன்.
ஏன் அது எப்படின்னா, இட்லி மட்டும் லைட்டா தான் சாப்பிட்டா இருக்கும் நம்ம வீட்டுல. ஏன்னா அவ்வளோவா சோடா மாவு போட மாட்டாங்களாம். சோடா மாவு போட்டா இட்லி வந்து பூ மாதிரி இருக்குமா.
சோடா மாவு போடக்கூடாது.
உம்
நான் ரொம்ப சோடா மாவு போட மாட்டேன். ஏன்னா தீபாப்பா சாப்பிட்றாள், அதனால சோடா மாவு கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு என்னன்னா இட்லி மெத்து மெத்துன்னு ஓணும், மெத்து மெத்து மெத்துன்னு ஓணும்னு. எப்படி சுட்டாலும் மெத்துன்னு இல்லை.
ஆனா நிறைய மெத்தடும் இருக்கு. இட்லி சாப்பிட்டா இட்லி சாப்பிட்டா வரதுக்கு நிறைய மெத்தடும் இருக்கு.
இன்னும் என்னங்க மெத்துன்னு இருக்கிறதுக்கு?
அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம நார்மலா அரிசி மாவு, உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான்.
இல்லைண்ணா இட்லி ரொம்ப சாப்பிட்டாருன்னு உளுத்தம் பருப்பு அதிகமா போட்டா கூட சாப்பிட்டா.
நைனா உளுத்தம் பருப்பு தான் நிறைய போடுவேன் நைனா, அது கூட
அது கூட கோல்ட் ஆயிடும்.
ஆ ஆ ஓகே.
ஈரம் தானே நைனா. அப்புறமா இன்னொன்னு என்னது, ஜவ்வரிசியும் போடலாம். அதுவும் போட ஒரு வேலைக்குன்னா கூட ஜவ்வரிசி போட்டு அரைச்சி சுட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வேலைக்குன்னா வரத்தாலையா?
அதெல்லாம் உடம்புக்கு கெடுதல், இதுதான் நல்லது.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சிறப்பாக இட்லி காலையில டிஃபனு, மதியம் வந்து சாம்பாரும் சாப்பாடும் வடிச்சாச்சு. இன்னும் தொட்டுக்க எதுவுமே செய்யல. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
புதுசா என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
நாளைக்கு ஒரு இடம் போறோம், வெயிட் பண்ணி பாருங்க, அது எங்கன்ட்டு சஸ்பென்ஸா இருக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay,
Okay, பாய்.
பாய்.
bye.